வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை கீழே வந்து நான் பா ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதாவது covered car parking available. So காரை நீங்கள் இப்படி உள்ளே கொண்டு போகிறீங்க, திருப்பி அப்படியே நினச்சலாம் ரிவர்ஸ்லேயே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அதனால் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்களா? ரோடு விடுத்து நல்லா அகலமான ரோடு விடுத்து தான். எல்லாமே சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ் அண்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. தனிப்ப இது அடுக்குமாடி அடுக்குமாடி குடியிருப்புன்னு இருக்குது. சுற்றி நல்ல டெவலப்டு ஏரியாங்க. அடுக்குமாடிங்க. முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு சதுரடி. யூடிஎஸ் ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங். ஆதம்பாக்கம், சென்னை எண்பத்தி எட்டு பின்கோடு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் எழுபது லட்சம். ஏழாம் தேதி இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை பதினொன்றரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஏ ஏலத்துக்கு உள்ள டைமிங். சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வினை தொடர்பு கொள்ளவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.